வாங்கிட்டீங்களாண்ணா? இல்லை வாங்கிட்டீங்களா? எவ்வளோ ஆச்சு? எல்லாம் வந்து மீடியமான சைஸ் குட்டிங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணு வந்து அருமையா இருக்கு அந்த கண்ணு. எல்லாம் நிறைய வந்து பால் கண்ணு வந்து இருக்கு பாருங்க இங்க இந்த வாரம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இங்கிருந்து நம்ம வந்து பஸ்ல தான் வந்து போறோம். பைக் வந்து ஸ்டாண்ட்ல வந்து போட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பஸ்ல வந்து கிளம்ப போறோம். ஸோ எந்தெந்த பஸ் எல்லாம் வந்து போகும்னு கேட்டீங்கன்னா சேலம், தருமபுரி, இந்த பாலகோடு போற பஸ்ஸு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரியமங்கலத்துக்குள்ள வந்து போகும். ஸோ நம்ம வந்து பாலகோடு பஸ்ஸில் தான் வந்து போக போகிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 5:15க்கு வந்து எடுப்பாங்க. ஓகே, பார்த்தீங்களா பஸ் வந்து அங்கே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்தாச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து ஒரு 100 மீட்டர் வந்து போனங்கள்லாம் காரிமங்கலம் சந்தைக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ அப்படியே வந்து இறங்கி பஸ் ஸ்டாண்டு பின்னாடி வந்து போனீங்கன்னா சந்தை வந்து நடக்கும். ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை எல்லாமே. ஸோ மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே வந்து ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். நிறைய வந்து HF மாடு, ஜெர்சி மாடு வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, செனா மாடு, கைக்கரை மாடு, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க. ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்குள்ள வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தோம், மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கால்நடை நம்ம ஊர் சந்தை. ஸோ அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா TN24 Sakthi vlog நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க எவ்வளோ சொன்னாங்க வேலை அது ஸ்டார்டிங்கு?
அவங்க வந்து 45,000.
45. இப்போ வாங்கியிருக்கிறது 42.5க்கு வாங்கியிருக்கீங்க.
42. நாளைக்கு அப்படியே வரும்.
ஸோ 42,500 ரூபாய் கண்ணுக்குட்டி. 45 சொல்லி 42,500 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா கலர் வந்து கண்ணுக்குட்டி நல்லா வந்து அருமையா இருக்கு. வாங்கிட்டீங்களாண்ணா? இல்லை வாங்கிட்டீங்களா? எவ்வளோ ஆச்சு? 33. 33,000 கண்ணு. வா, எத்தனை மாசமாண்ணா கண்ணு? 6 மாசம் இருக்கா? 33,000. நல்ல கலரு தான். ஸோ அந்த கலருக்கு தான் வந்து அவ்வளோ ரேட் வந்து போகுது. 33,000.
எவ்வளோண்ணா ஆச்சு ரெண்டும்?
90.
ரெண்டுமே 90ஆ?
91.
91,000. ஸோ 91,000 ரெண்டு குட்டியுமே. ஸோ அருமையான கலரு தான். ஜோடி வந்து 92,000க்கு வாங்கியிருக்காங்க. எவ்வளோண்ணா ஆச்சு?
இதா 30.
30. 30,000. 23. எவ்வளோ ஆச்சு?
20,000 ரூபாய்.
20.
போட்டாட்டு.
20தானா? ஏதாவது மாட்டு வியாபாரிங்களா நீங்க?
ஆமாடா, 20 என்ன வச்சியா?
எடுத்துட்டு. ஸோ நல்லா இருக்கு குட்டி வந்து பார்த்தீங்க. எவ்வளோ ஆச்சு இது? 40. சரியா வந்து 40க்கு வந்து வாங்கியிருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கேட்டு தெரிஞ்சப்போம். சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க, பருவத்துக்கார ஸ்டேஜ் எல்லாமே வந்து பார்ப்போம் இந்த வீடியோஸ்ல. நல்லா இருக்கு கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கண்ணு தான், நல்ல கலரு. என்ன ரேட்னா இது?
23 ரூபா சொல்லுங்க.
23. 23,000. நல்லா கொஞ்சம் பெரிய கண்ணு தான், ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து ஆகும். சுழியும் வந்து சுத்தமாக இருக்கு, சென்டர் சுழி தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன கண்ணு பெரிய கண்ணு எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ் பால் கண்ணு வந்து வச்சிருக்காங்க. கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்றாங்கன்னுட்டு.
இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணுண்ணா இது?
இது ஒரு 35 நாள் கண்ணு.
35 நாள் கண்ணு. சரி, அது என்ன பல்லு போட்டு இருக்கா இல்ல?
அது ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு போட்டுருச்சு. இப்ப அது என்ன விலைண்ணா வரும்?
அது 30 ரூபா சொல்லுது.
அது 30 ரூபா சொல்றீங்க, ரெண்டு பல்லு போட்டு இருக்கு.
ஒரு 25 26 கொடுத்துருவோம்.
25 26 கொடுத்துருவீங்க. இப்ப அது பருவத்துக்கு வந்திருக்கா இல்ல? வந்துருச்சு.
வருது.
சரி, இப்ப இது என்ன விலைண்ணா வரும்?
இது ஒரு 13 ரூபா சொல்கிறேன்.
என்ன ரேட் வந்தா கொடுக்குற மாதிரிண்ணா?
ஒரு 10 ரூபா 11 ரூபா வந்தால் கூட கொடுத்துருவோம்.
10 ரூபா.
10 ரூபா தான் கொடுத்துருவோம்.
சரி சரி. எந்த ஊர்ண்ணா நீங்க?
நான் எடப்பாடி
மாட்டு வியாபாரிங்க.
வியாபாரி.
வளர்ப்பு கண்ணு இந்த மாதிரி சைஸ்ல கொண்டு வரீங்களா? சரி சரி. உங்க போன் நம்பர்னா?
94 87 95 60 63.
94 87 95 60 63. சரி சரிண்ணா. ஸோ வேணும் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம் பாருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்களா பால் கண்ணு பருவத்துக்கிற ஸ்டேஜ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பருவத்துக்கிற ஸ்டேஜ் பல் வந்து போட்டு இருக்கு. 30 35க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருன்றாங்க ஃபைனல் ரேட்டு. ஸோ நல்லா கலர் தான், நல்லா சைஸ் கண்ணுக்குட்டி. ஸோ விசாரிச்சு பார்க்கலாம், விசாரி பாருங்க. எல்லா வாரமே வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வருவாங்க இவங்க. நல்லா ஜெர்சி கண்ணு, பால் கண்ணு தான், சின்ன கண்ணு, நல்லா அருமையா இருக்கு பார்க்க. என்ன விலைண்ணா அது?
9 கொண்டு.
9 9,000.
அன்னைக்கே பார்த்துட்டு சந்தையில.
இங்க வந்து பாத்தீங்களா ஒரு நல்ல நல்ல கலர் குட்டிங்கெல்லாம் வந்து இருக்கு பாருங்க. நல்லா அருமையான கலருங்க. கொஞ்சம் நல்லா வந்து சைஸ் குட்டிங்க தான், ஒரு 6-7 மாசம் குட்டிங்க. நல்லா வந்து அருமையா இருக்கு கலருங்க. எல்லாம் வந்து பில்லு குளுத்தி எல்லாமே வந்து எடுத்துக்கிற ஸ்டேஜ்.
இங்க வந்து
நல்லா வந்து அருமையா இருக்கு கலர் குட்டிங்க ஒவ்வொன்றும். நான் இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டினா?
இதெல்லாம் வயசு குட்டி கேட்டேன்.
ஒரு வருஷம்.
ஒரு வயசு குட்டி.
சரி சரி. எந்த ஊர் குட்டிங்கனாலாம்?
பாரு, குட்டி நல்ல நல்ல குட்டியா இருக்குது பாரு, ஆள் பாரு.
எல்லாம் எந்த ஊருது?
எடப்பாடி.
எடப்பாடிலேருந்து கொண்டு வர்றது. எல்லாம் பண்ண குட்டிங்களா இல்ல எல்லாம் ஒரிஜினல் பண்ண குட்டி?
எல்லாம் ஒரிஜினல் பண்ண குட்டி? நான் பண்ண குட்டி தான் இப்படி வரும், வேற மாத்திரே வராது.
எல்லாம்
சுத்தமான பண்ணையில எடுக்கிற குட்டி தான்.
சரி சரி சரி. நீங்க மாட்டு வியாபாரிங்க.
பண்ணைக்கு பண்ணைக்கு போய். ஆமா,
இந்த சைஸ் மட்டும் வாங்கிட்டு வரீங்களா? இந்த சின்ன கண்ணு பால் கண்ணு எடுக்கும்.
இதையும் எடுப்போம், பால் கன்று எடுப்போம், பெருசு எடுப்போம்.
சரி சரி. உங்க பேர்னா?
என் பேர் அண்ணாமலை.
அண்ணாமலை, மாட்டு வியாபாரிங்க.
மாட்டு
இது இப்ப என்ன விலைண்ணா வரும் இந்த கலரு?
எடுத்து 25 ரூபா அந்த குட்டி. நல்லா எச்சா.
எடுத்து 25.
ஆமா ஆமா, நல்லா ஒரிஜினல் பண்ண குட்டி அமைப்பு ஜாதியில பாரு, நல்ல மாலை நல்லா இருக்கு.
நல்லா பண்ண குட்டி, ஒரிஜினல் பண்ண. 20. சரி சரிண்ணா. இப்ப இந்த கண்ணு என்ன வரும்? அந்த
இது வந்து ஒரு 17 ரூபா கொடுத்துருவேன். 17 17 17.
17 வந்தா கொடுத்துருவீங்க. சரி சரிண்ணா. நான் உங்க போன் நம்பர்னா?
95 244 713
95 244 713
72.
72. சரி, சரி. இந்த மாதிரி குட்டி கேட்டாலும் வாங்கி தருவீங்க.
எங்க வேணாலும் கொடுக்கலாம்.
வீட்டானே கிடைக்கும்.
வர சொல்லு, வர சொல்லு.
சரி, சரி. ஸோ வேணும்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம். விசாரிச்சு பாருங்க. ஒரிஜினல் வந்து பண்ணை குட்டிங்க தான். நல்லா வந்து அருமையான கலருங்க, பால் கண்ணுங்க எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. அந்த குட்டி வந்து நல்ல கலர் இருக்கு, கொஞ்சம் மீடியமான சைஸ். என்ன விலைண்ணா அது? என்ன விலை?
32.
32. 32,000 வந்து சொல்றாங்க. அவ்வளோ பேசுனா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஒரு 25 அதுக்குள்ளேயே நீங்க வந்து வாங்கலாம். தாராளமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25க்குள்ள நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம் இந்த கண்ணெல்லாம். ஸோ சொல்றாங்கன்னா இந்த ரேட்டே கிடையாது. 25 வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த கண்ணு. 25,000. இன்னும் பருவத்துக்கு வரணும்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் வந்து ஒரு 8 மாசத்துக்கு மேல வந்து வளர்க்கணும். என்ன விலைண்ணா அது? அவர்தான். என்ன விலைண்ணா அது?
எதுண்ணா?
இது.
அது 25 ரூபா சொல்லுச்சுண்ணா.
25. 25,000. எல்லாம் நிறைய வந்து பால் கண்ணு வந்து இருக்கு பாருங்க இங்க. இந்த வாரம் வந்து நிறைய வந்து இருக்கு பால் குடிக்கிற கண்ணு குட்டிங்க. ஸோ பால் மாடு இருக்குன்னா தாராளமா நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம் கண்ணுங்க. ஒரு 3-4 மாசம்னாலே கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸ்க்கு வந்துடும் நல்லா. என்ன விலைன்னு வருது அந்த கலரு?
அண்ணா, 11 ரூபா சொல்லுதுண்ணா.
11. அந்த கலரு?
இதாண்ணா?
ஆ.
இது 10 ரூபா சொல்லுதுண்ணா.
10. எல்லாம் எத்தனை மாசம் ஆகணும் குட்டிங்க?
இதெல்லாம் 2 மாதம் ஆகுண்ணா.
2 மாசம் அவ்வளோதான். எல்லாம் வந்து அருமையான கலரு. 10, 11 இந்த மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ பேசுனா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணு வந்து அருமையா இருக்கு. அந்த கண்ணு நல்லா அருமையான கலரு. ஸோ ஏதாச்சும் வந்து பால் மாடு இருந்தால் அந்த கண்ணெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். நல்லா வந்து அருமையா இருக்கு பார்க்க.
கொண்டு போய் காமிச்சுட்டாங்க போங்க.
எத்தனை மாசம் கண்ணா இது?
இது 2 மாசத்துக்கு.
2 மாசம் கண்ணு. என்ன விலைண்ணா வரும்?
விலை வந்து ஒரு 16 17 ரூபாய்.
16, 17. சரி சரி. நான் இதெல்லாம் எத்தனை மாசம் ஆகும்?
அது 30 ரூபா சொல்லுது. அது ஒரு 10 12 ஒரு வருஷமே ஆகும்.
ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷம் மேல ஆகுதா?
ஒரு வருஷம் ஆகும்.
சரி சரி. அது என்ன விலைண்ணா வரும்?
அது 32 சொல்லுது, 27 கேட்டுருக்காங்க.
32, 27 கேட்டாங்க. என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா? எந்த ஊர்ண்ணா? சரி சரி. உங்க ஃபோன் நம்பர்னா?
888 34 72 802.
8883472 802. இந்த மாதிரி குட்டிங்க பெருசெல்லாம் வாங்குறீங்க.
எல்லாமே வரும்.
சரி சரி.
20
வேணா நீங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க.
ஏய்
இப்ப இருக்கிற குட்டியெல்லாம் வந்து அருமையா இருக்கு.
28,000 5000 6000 குட்டி 25,000 கேட்குறாங்க. உள்ள அதே குட்டி போய் கேளு 30,000. அதே போய் குட்டி.
இதெல்லாம் வந்து மீடியமான சைஸ் குட்டிங்க. இதெல்லாம் வந்து அருமையா கலர் வந்து இருக்குங்க. ரேட்டுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 20, 25, 30 வந்து போயிட்டு இருக்கு இந்த சைஸுங்களே. நல்லா இது வந்து நல்லா வந்து சைஸ் இருக்கு. நல்லா வந்து பெரிய குட்டி தான். இதெல்லாம் வந்து பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். நல்ல கலர் குட்டிங்க. இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய குட்டியாவே இருக்கு. ஸோ அந்த ஒயிட்டும் வந்து அருமையா இருக்கு. சும்மா சொல்றாரு ரேட்டு அது காமெடிக்கு. ஆனா வந்து அவ்வளோ ரேட்லாம் கிடையாது, ஒன்றும் ஐயா இருக்கும். சும்மா 12,000 சொல்றாரு, கேட்டு பார்ப்போம். வாங்கிட்டாங்க போல ஃபைனலா.
ஏன் பல்லான இது? ரெண்டு பல்லு. என்ன விலைண்ணா வரும் அது?
இது ஒரு 45 ரூபா வருண்ணா.
45. இது ஒயிட்டு?
ஒயிட் ஒரு 40 ரூபா வருண்ணா.
40 ரூபா. எந்த ஊர்ண்ணா நீங்க?
நாங்கள் பையூர்ண்ணா.
பையூர் மாட்டு வியாபாரிங்க. சரி சரி. உங்க ஃபோன் நம்பர்னா?
99 420 38 480.
99 420 38 480. இந்த மாதிரி கண்ணுங்களாம் நிறைய கொண்டு வருவீங்க.
நிறைய கொண்டு வரோம். வாரம் ஒரு 20 25 வருங்க.
சரி சரி சரிண்ணா. வீட்டுக்கு நீங்கள் கிடைக்குமாண்ணா?
திங்கக்கிழமை தான் வீடு கிடைக்கும்.
சரி சரி சரிண்ணா. சரி, வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. பார்த்தீங்களா, எல்லாம் பையூர் தான். இந்த மாதிரி வந்து வளர்ப்பு கண்ணுக்கு வந்து நிறைய வந்து சேல்ஸ் வந்து பண்ணிட்டே இருக்காங்க வாரம் வாரம். இங்கே வந்து பார்த்தீங்களா மீடியம் சைஸ் குட்டி வந்து இருக்கு. ஸோ நல்லா குட்டி தான், நல்லா ஜோடியாக இருக்கு பார்க்க. அதான் எத்தனை மாசம் குட்டி இது?
இதெல்லாம் ஒரு வருஷத்துக்குட்டே ஒரு 7 மாதிரி 9 மாதம் ஆகுதுண்ணா.
ஒரு வருஷ குட்டி. இதெல்லாம் எந்த ஊர்ண்ணா நீங்க?
நாங்கள் பையூர்ண்ணா.
பையூர் மாட்டு வியாபாரிங்க.
பையூர் மாட்டு.
சரி, இது இப்போ என்ன விலை வரும் இது?
இதெல்லாம் ஒரு 16 ரூபா 14 ரூபா வரணும்.
16 17. இது
இது ஒரு 19 ரூபா சொல்லி ஒரு 18 ரூபா தான் கொடுக்கணும்.
18 வந்து கொடுத்துருவீங்க.
17 ரூபா 18 ரூபா.
சரி சரி. உங்க பேர் என்னன்னா?
என் பேர் பாஷா.
பாஷா, மாட்டு வியாபாரிங்க, பையூர். நான் உங்க ஃபோன் நம்பர்?
9865 444 808.
9865 444 808. இந்த மாதிரி கண்ணு வீட்டுக்கிட்ட கிடைக்கும்.
வீட்டுக்கு திங்கக்கிழமை நாள் வரணும்.
எந்த நாள் வந்தால் கிடைக்கும்? நான் வீட்டுக்கிட்ட திங்கக்கிழமை நாள் வந்தால் கிடைக்கும். சரி சரி சரி. ஸோ வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. 17 18 இந்த மாதிரி வந்து ரேட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கண்ணெல்லாம் நல்லா இருக்கு ஜோடியா. ஸோ வீட்டுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குன்றாங்க. திங்கக்கிழமை நாளில் கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து பாருங்க அருமையா இருக்கு கலர் குட்டிங்க. எல்லாம் வந்து அருமையான கலர். அந்த ஃபர்ஸ்ட்ல வந்து இருக்கு பாருங்க, நல்லா வந்து அருமையான கண்ணு. இதெல்லாம் நல்லா வரும் வந்து பாத்தீங்கன்னா வயசுக்கு இதுங்கெல்லாம் இப்பயே வந்து பாத்தீங்கன்னா நல்லா தெரியுது பார்க்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட்ல வந்து இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ். ஸோ அதை இதை வந்து கேட்டு பார்ப்போம். எத்தனை மாசம் கண்ணுண்ணா இது?
ஒரு 6 7 மாதம் 6 மாதம் ஆகும்.
6 மாசம். இல்லை எந்த ஒரு கண்ணுங்கண்ணா?
எல்லாம் சிந்தாமணி கண்ணா.
சிந்தாமணி. எல்லாம் மாட்டு வியாபாரிங்களாண்ணா? எந்த ஊர்ண்ணா நீங்க?
பையூர்.
பையூர். இப்போ இது என்ன விலைண்ணா வரும் இந்த கண்ணு?
அது வருங்க ஒரு 33 ரூபா சொல்லுவோம்.
33. அது என்ன பல்லு போட்டு இருக்கா இல்ல இன்னும் பல்லு போடல?
அது பல்லு போடல.
அது என்ன விலைண்ணா வரும்?
அது 47 ரூபா சொல்லணும்.
47. உங்க பேர்னா?
சின்னசாமி.
சின்னசாமி, மாட்டு வியாபாரி, பையூர். சரி சரி. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து அருமையான குட்டிங்க, சிந்தாமணி குட்டிங்க. ஸோ அதுவே வந்து பாத்தீங்கன்னா பருவத்துக்கு வந்து இன்னும் வரலன்றாங்க. நல்லா குட்டி, நல்லா கலர். ஸோ இது வந்து அருமையா இருக்கு.
ஸோ ரேட்டு கொஞ்சம் ஹையா இருக்கும். நம்ம வந்து பேசுறவங்களாம் இதை முன்ன பின்ன கம்மி பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஏன்னா ரேட் வந்து 50,000 வந்து சொல்றாங்கன்னா அந்த 50,000 கொடுத்து வந்து வாங்க போறதில்ல. கடைசியாக வந்து ஒரு 30 35க்கு வாங்குவாங்க. ஸோ 25,000 சொன்னா ஒரு 17 18க்கு வாங்குவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மார்க்கெட் இது. ஸோ நாலுமே வந்து அருமையா இருக்கு இந்த கண்ணுங்க. எல்லாம் வந்து கொஞ்சம் பருது வர ஸ்டேஜ் இதுங்க எல்லாமே. கேட்டு பார்ப்போம்.
ஏத்து கொடுக்குறவரா எப்படி?
யா பல்லான அது?
ஏதப்பா?
அது லாஸ்ட்டு பல்லு போட்டுச்சு. இதெல்லாம் பல்லு போடலையா? ஸோ அந்த லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து போட்டுருக்கு. இது வந்து பல்லு போடல, நல்லா கண்ணு. இது வந்து என்ன விலைண்ணா வருது இது? இந்த கண்ணு விலை இது இது
இது வேலை 55,000 சொல்றேன்.
55. ஸோ பல்லு வந்து போட கிடையாது. 55 வந்து சொல்றாங்க. நல்லா உடம்பு இருக்கு. ஸோ 55 கொஞ்சம் ரேட் அதிகம் தான். ஏதாச்சும் கூட்டி வியாபாரிகள் கூட்டி வந்து பேசினா இதை கம்மி பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஸோ நம்மளோட சேனலில் போகிற வீடியோஸ் வந்து ஏதாச்சும் வந்து சேஞ்ச் பண்ணணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து அப்படி அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிப்போம். ஸோ ஏதாச்சும் வந்து மாற்றம் வந்து சேஞ்ச் பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக வந்து. ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து அப்படியே வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து என்னால் முடியிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்ணுக்குட்டி வந்து ரேட்டெல்லாம் கேட்டு வந்து போட்டு இருக்கேன். வாங்கிச்சனா? வாங்கிச்சா? ஸோ வாங்கிட்டு இருக்காங்க ரெண்டு கண்ணுமே. ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வர்ற மாதிரி இருந்தா காலையிலே வந்து ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்துருங்க. ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். ஸோ நிறைய வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டி வந்து கொண்டு வருவாங்க. பால் கண்ணுல இருந்து பருவத்துக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் நிறையவே வந்து இருக்கும். வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து கைக்கார மாடு சன மாடு வந்து பார்க்க போறோம். தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம். மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. Thank you for வாட்சிங். Bye friends.